ஏற்கனவே அறிவிப்புகள் கொடுத்தபடி கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பதிவாக ஆரம்பிச்சிருச்சு. மிக தீவிரமான மழை வரும்னு சொல்லியிருந்தோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுன்னு ஆரம்பிச்சு புதுக்கோட்டை வரைக்கும் இன்றைக்கு மிக தீவிரமான மழை பொழிவு காத்திருக்கு. பொறுமையா இருங்க, எல்லா மாவட்டத்திலும் மழை வரும், அவசரப்படாதீங்க. உடனே மழை வரணும், 38 மாவட்டத்திற்கும் ஒரே நேரத்தில் ஒரே மணி நேரத்தில் மழை வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. மழை அந்த மாதிரி வருவதற்கான சாத்தியம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லா மாவட்டத்திலும் மழை தீவிரமாக இருக்கும். மேகக்கூட்டங்கள் பொறுமையாக தாங்க நகரும். உடனே உடனே நமக்கு ஒரே நேரத்தில் 38 மாவட்டங்களுக்கும் மிக கனமழையும் அதி கனமழையும் பதிவாகாது. அதனால மழை வராத மாவட்டங்கள், இதுவரைக்கும் எங்களுக்கு இன்னும் ஒரு சொட்டு கூட மழை வரலங்க அப்படின்னு சொல்ற மாவட்டங்கள் கொஞ்சம் பொறுமையா இருங்க. நாளையும் நாளை மறுநாள் வரைக்கும் கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் மழை உறுதியாக வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தேதிகள் எப்பயோ நம்ம சொல்லிட்டோம், 11ல இருந்து 13 வரைக்கும் மழை வருங்கிற தேதிகள் எப்பயோ கொடுத்துட்டோம். காலையிலிருந்து சம மழை வந்துகிட்டு இருக்கு டெல்டா மாவட்டத்துல, விடாம நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமா வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி சென்னை, திருவள்ளூர் போன்ற கடலோர மாவட்டங்களுக்கும் கனமழை ரொம்ப தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கு டெல்டா மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டத்துல. மற்ற மாவட்டத்திற்கு எப்பொழுது மழை வரும் அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பா சொல்றோம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாதவங்க இனிமையாச்சும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதான் அடுத்து வரக்கூடிய டிசம்பர் 17, 18, 19 ஒரு மிக கடுமையான மழை பொழிவு காத்துட்டு இருக்கு. அதிலிருந்து நீங்க தப்பிக்க முடியும். அடுத்தபடியாக லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் மறக்காம உங்க விருப்பத்தை தெரியப்படுத்துங்க, லைக் பண்ணுங்க. ரொம்ப நாளா கொடுத்த தேதிகள் இன்னைக்கு நம்ம மழை சரியாக நமக்கு வந்திருக்கிறது. நண்பர்கள் உறவினர்களுக்கு தெரியப்படுத்தாதவங்க கொஞ்சம் வேகமா ஷேர் பண்ணுங்க. நீங்க மட்டுமே பார்த்துட்டே இருக்காதீங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தொடர்ந்து எந்தெந்த மாவட்டங்களில் மழை பொழிவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிற மிக தெளிவான தகவலை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் டெல்டா மாவட்டங்களில் அதிக மழை பொழிவு பதிவாக வாய்ப்பு. எங்கெங்க வெள்ளம் பயங்கரமா வரப்போகுதுன்னு கேக்குறீங்களா? டெல்டா மாவட்டத்தில் அதிக மழை பொழிவு பதிவாக வாய்ப்பு. மயிலாடுதுறை சொல்ற மாவட்டங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் உஷாராயிடுங்க. மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், கடலூர், திருச்சி, புதுக்கோட்டை. இப்போ சொன்ன மாவட்டங்கள் எல்லா பகுதிகளுக்கும் கன முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும் பதிவாகும். அதுல குறிப்பாக மயிலாடுதுறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சற்று வலுவான மழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏற்கனவே பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறையில் நம்ம பார்த்தோம். அந்த அளவுக்கு மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாக பதிவாகியது காலை நேரங்களில். அடுத்தபடியாக தஞ்சை, நாகை, திருவாரூர் போன்ற மாவட்டங்களிலும் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். எங்கெல்லாம் நம்ம வந்து மழை ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்கிறோமோ அங்கெல்லாம் நீங்கள் ரொம்ப உஷாராக இருந்து தான் ஆகணும். வீட்டை விட்டு தயவு செஞ்சு வெளியே வராதிங்க, சேஃபாக இருங்க. ஏன்னா இந்த 13ஆம் தேதி வரைக்கும் மழை ரொம்ப மோசமாக தான் இருக்குது. 14ஆம் தேதியிலேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மழை ஓய்வு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. தாழ்வான பகுதிகளில் மழைநீர் கடுமையாக சூழ்ந்து காணப்படும். அந்த லோ லையிங் ஏரியாஸ்ன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, தமிழில் தாழ்வான பகுதின்னு சொல்லுவாங்க. இந்த தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க தயவு செய்து அலர்ட்டாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து கனமழை ரொம்ப தீவிரமாக, அதாவது பதிவாகும் போது சீக்கிரமாகவே உங்கள் பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்து காணப்படும். காலையில் நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, கொஞ்சமாக தான் ப்ரோ மழை வந்துச்சு, ஆனால் எங்கள் வீட்டை சுற்றி ஒரே ஃபுல்லாக தண்ணியாக நிற்க ஆரம்பிச்சிருச்சு, வெளியவே வீட்டை விட்டு வெளியே போக முடியல ஃபுல்லாக. அதுக்குள்ளே இப்போதான் கொஞ்ச நேரம் தான் மழை வந்துச்சு, அதுக்குள்ளே பார்த்தா ஒரே தண்ணியாக நிற்குதுன்னு சொல்லி கமெண்ட் வேற போட்டு விட்டுருந்தாங்க காலையில் நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர்லேருந்து. அதுதான் நம்ம தொடர்ந்து சொல்லியிருந்தோம், கொஞ்சம் மழை வந்தாலும் அதிகமாக தண்ணீர் தேங்கிரும் தாழ்வான பகுதிகளில். ஆகவே இப்போ மிக கனமழை வர வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கிறோம், சற்று எச்சரிக்கையாகவே இருக்கணும். அடுத்து வரக்கூடிய இரண்டு தினங்கள், அதாவது 48 மணி நேரம், நெக்ஸ்ட் 2 டேஸ்க்கு வந்து சரியான மழை பொழிவுங்க, மிக தீவிரமான மழையானது கண்டிப்பாக இருக்கும். வெள்ளம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள், தீவிரமான மழை வருவதனால தான் இந்த வெள்ளம் பாதிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆகவே தொடர்ந்து டெல்டா மாவட்டங்கள் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சென்னை பகுதிகள் தப்பிச்சிருவாங்க, அவங்களுக்கு கனமழை மட்டும்தான். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இருக்கிற KTCCயில் இருக்கிறவங்களுக்கு கனமழை மட்டும்தான் இருக்கும். ஆனால் அந்த மிக கனமழையும் அதி கனமழையும் டெல்டாவில் வந்து அதிகமாக இருக்குங்கிறதுனால தான் உங்களுக்கு எச்சரிப்புகள் தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். கனமழை அப்படிங்கிறது டெல்டாவில் மட்டும் கிடையாதுங்க, உள் மற்றும் தென் மாவட்டத்திற்கும் காத்திருக்கு. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, சென்னை முதல் புதுக்கோட்டை வரைக்கும் நீங்கள் அதிக நேரம் பேசுறீங்க, ஆனால் தென் மாவட்டத்திற்கு கொஞ்ச நேரம் மட்டும்தான் பேசுறீங்க, அதுக்கப்புறம் போயிடுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. தென் மாவட்டத்திற்கும் தேதி என்னைக்கோ குறிச்சாச்சு, தேதிகள் குறிக்கப்பட்டது. தென் மாவட்டத்திற்கும் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி டிசம்பர் 12, 13 நாளையும் நாளை மறுநாளும் மிக தீவிரமான மழை பொழிவு டெல்டாவில் வந்து எதிர்பார்க்கிறது போல தென் மாவட்டத்திலும் பதிவாகும். மதுரை மற்றும் திண்டுக்கல்ல மிக கனமழை எச்சரிக்கை இருக்கு. விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் பரவலாக கனமழை அதிகரிக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் விட்டு விட்டு மழை தொடர வாய்ப்புண்டு. ஆகவே நமக்கு நாகப்பட்டினத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளும், அதே மாதிரி உள் பகுதிகளில் இருக்கக்கூடிய தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மிக தீவிரமான மழை பொழிவு இருக்கும். அதே மாதிரி சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கும் கனமழை வலுவாக இருக்கும்.
ஆகவே வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கு. மழை பொழிவுகள் அதிகரிக்கும். எங்கெல்லாம் நமக்கு மழை பெய்யாம வெயில் பயங்கரமா வாட்டி வதைச்சதோ, எங்கெல்லாம் வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருந்துச்சோ 2-3 மடங்கு மழை பொழிவு அங்க வந்து பதிவாகிறோம். கவலைப்பட தேவையில்லை. கடலோர மாவட்டத்திற்கு அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு கனமழை தொடர வாய்ப்பு இருக்கு. அப்போ உள் மாவட்டங்கள் எப்படிங்க இருக்கும்? ஏன்னா உள் மாவட்டங்கள் வந்து சொல்லவே மாட்டீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உள் மாவட்டங்கள் நம்ம தினமும் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்கறதே இல்லை. யார் யாரெல்லாம் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்குறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் முழுமையான தகவல் கிடைக்குமே தவிர, இந்த ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கேட்டு போறவங்களுக்கு முழுமையான தகவல் கிடைக்கவே கிடைக்காது. அதனால தான் சொல்றோம் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்கன்னு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை 4 மாவட்டங்களிலும் இரவு, நள்ளிரவு மற்றும் அடுத்து வரக்கூடிய டிசம்பர் 12, 13 பரவலாக நல்ல ஒரு மழை பொழிவுகள் உள் மாவட்டத்திலும் கனமழை வந்து தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. சேலம், நாமக்கல், கரூர்ல பெரும்பாலும் கனமழையும் சில இடத்துல மிக கனமழை கூட ஆங்காங்கே எதிர்பார்க்கலாம். அந்த வலுவான மழை பொழிவுகள் உள் மாவட்டத்திலும் கண்டிப்பாக உண்டு. நாளையும் நாளை மறுநாளும் ரொம்ப தீவிர மழை பொழிவு சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல நாளையும் நாளை மறுநாளும் எதிர்பாருங்க. அப்ப இன்னைக்கு மழை வராதாங்கன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு இரவு நேரங்கள் நள்ளிரவுல லேசான மழை, மிதமான மழை சில இடத்துல ஆங்காங்கே பதிவாகும். அதை பார்த்துட்டு நீங்க ஏமாறக்கூடாது. நாளையும் நாளை மறுநாளும் உங்களுக்கு மழை தேதிகள் நம்ம சொல்லியிருக்கிறோம். 3 நாளும் மழை இருக்கு. அதனால நாகப்பட்டினத்துல மட்டும்தான் நிறைய மழை வந்திருக்கு, மயிலாடுதுறையில மட்டும்தான் நிறைய மழை வந்திருக்கு, எங்க மதுரை மாவட்டத்துல மழையே வரலன்னு சொல்லி தயவு செய்து மற்ற மாவட்டத்தோட ஒப்பிடாதீங்க, கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு மழை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நமக்கு அதிகரிக்கும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். 13ஆம் தேதி வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு. எங்கெல்லாம் மழை இன்னும் சரியா வரலையோ, எங்கெல்லாம் மழை பொழிவு சரியா தொடங்கலையோ அங்கேயும் கனமழை வந்து வலுவாக பதிவாக ஆரம்பிச்சிடும். இன்னும் சொல்ல போனா நாளைக்கு தான் மிக மோசமான மழை பொழிவு. இன்னைக்கு கூட நம்ம நிறைய மாவட்டங்கள் தப்பிச்சிடலாம், கனமழையோட முடிஞ்சிரும். நாளைக்கு வரக்கூடிய மழை பொழிவு தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். டிசம்பர் 12ஆம் தேதி வரக்கூடிய மழை மிகவும் கொடூரமானது, மிகவும் மோசமானது. ஏன்னா இந்த தேதியில, நாளைய தேதிகளில் தான் அந்த மிக கனமழைங்கிறது அதிகமாக வந்து நிறைய மாவட்டத்துல பதிவாக போகுது. டெல்டா மட்டும் கிடையாது, நமக்கு வந்து மதுரை போன்ற தென் மாவட்டங்களுக்கும் அதிக அளவு மழை பொழிவுகள் அடுத்து வரக்கூடிய 2 நாட்கள் தான் ரொம்ப தீவிரமாக இருக்கும். கடலோர மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழை எச்சரிக்கை. மேற்கு தொடர்ச்சியில் இருக்கிறவங்க நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் மிதமானதிலிருந்து கனமழை கிடைக்கும். கன்னியாகுமரியில் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை பொழிவுகள் எதிர்பாருங்க. அவ்வப்போது கனமழையானது ஆங்காங்கே வந்து பதிவாகும். ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை அதிகரிக்கும். ஆகவே எல்லா இடங்களுக்குமே பலத்த மழை உண்டு. தமிழக கடலோர மாவட்டங்கள் உட்பட உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களிலும் மிகச் சிறப்பான மழை இந்த சுற்றில் எதிர்பாருங்க. அடுத்த சுற்று மழை ஒன்று இருக்கு, அது இதை விட ஒரு மோசமானது, ஆபத்தானது. டிசம்பர் 17 முதல் 23 வரை வரக்கூடிய மழை பொழிவு இன்னும் கடுமையாக இருக்கும். அதனால் டிசம்பர் வந்துருச்சு, மழையெல்லாம் இருக்காது, வெயில் மட்டும்தான் இருக்கு. நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. இப்போ தெரிஞ்சிருக்கும் நிறைய மாவட்டத்தில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து மறக்காம லைக் பண்ணுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாருமே நம்ம தப்பிச்சிடலாம் மழையிலிருந்து சுலபமாக. ஏன்னா நம்ம தேதிகள் நம்ம அறிவிக்கிறோம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி பயன்பெற்றுக்கொள்ளுங்க. வாட்ஸ்அப் சேனல் நிறைய பேர் கேட்குறீங்க, டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனல் கொடுத்துருக்குறோம், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி live channel 24 hours live சேனல்லாம் கேட்குறீங்க, அந்த லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம், மறக்காமல் அதையும் கிளிக் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளுமே துல்லியமான வானிலை அறிக்கைகள் இனி வரக்கூடிய நாட்கள் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏற்கனவே கடந்த நாட்கள் முழுவதுமாக உங்களுக்கு நம்ம சொன்ன தேதிகளிலும் இப்பொழுது மழை வந்துட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.